ஐயா, எனக்கு Italy சொல்லி தருவீங்களா?
ஓ, நான் சொல்லி தரேன்.
அப்போ அம்மாவுக்கு சொல்லு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்டு கேட்க என்னென்னு சொல்கிறது?
Tu hai mangiato?
Tu hai mangiato. மற்றது எப்படி சுகமாக இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களான்னு கேட்க.
Come no. Come stai?
Come stai? உங்களுக்கு எத்தனை வயசுண்டு?
Tu quanti anni hai?
Tu quanti anni hai? எங்கே போக போகிறீங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்க.
Dove vai?
உங்களோட வீடு எங்கே இருக்குன்னு?
Dov'è la tua casa?
என்னது? Dov'è la tu?
Dov'è la tua casa?
எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
ஆ?
எங்கே இருக்கிறீங்கண்டு, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறது.
தெரியும்.
தெரியாதா? என்ன, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்க தெரியாதா? நீங்கள் எங்கே ஆபித்தார பண்ணுற என்னன்னு?
நான் வீடை பற்றி சொல்லலாமா?
ஆ, அப்போ வேறு என்ன கேட்குறது? நீங்கள் ஸ்கூல் போனீங்களா அந்த கேட்க.
Sei andato a scuola?
Sei andato a scuola?
Tu sei andato a scuola?
Tu sei andato a scuola. Va bene.
Scuola alla scuola.
Scuola.
Scuola alla scuola.
Scuola.
Scuola alla scuola.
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 அம்மாவுக்கு வாயில வருது இல்லை, என்ன செய்கிறது? அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்க.
Tu che cosa hai mangiato?
Tu
Che cosa hai mangiato?
Che cosa hai mangiato? புத்தகத்துக்கு என்ன சொல்கிறது?
Libro.
Copy.
Quaderno.
Pencil.
Matita.
Matita. Pen.
Penna.
Penna. Pali.
Penna.
Ah.
Penna arc.
ஆ, pen இருந்தால் ஆறுக்கு பென்னு. ஆ, அப்போ அழிக்கிற அழிரேசர்?
Gomma.
கொம்மா கொம்மா கொம்மா.
Gomma gomma.
அப்போ ஒட்டுற கம், கம் என்ன சொல்கிறது?
Collo.
கொல்லோ. கொல்லாவா கொல்லோவா?
Collo இல்லை, கொல்லா.
நீ கொல்லோதான் சொன்னீங்க முதல்ல.
நான் கொல்லா தான் சொன்னேன்.
ம், சரி. அப்போ இது கழுத்து என்ன சொல்கிற கழுத்தை?
Gola.
ஆ, Cola. இது அது கோலா, இது கோல்லா.
Colla, gola.
Cola. ஆ.
என்ன முதல்ல எனக்கு கீழே வருது, அப்புறம் கீழே.
அப்போ கொம்பாஸ் என்ன சொல்கிறது?
ஆ?
அந்த நீங்கள் பெண்ணெல்லாம் வைப்பீங்க, அந்த பாக்ஸ் என்ன சொல்கிறது?
Astuccio.
அஸ்துச்சோ. அப்போ புத்தக bag?
Zaino.
Zaino.
அப்போ போடுற இந்த உடுப்பு?
Vestiti.
Vestiti. அது என்னது?
மூக்கு.
அது தமிழில் மூக்கு. அப்போ இத்தாலியில்?
Naso.
Naso.
அப்படி எப்படி இல்லைங்க, நாசு இல்லை.
Normale naso.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
அப்போ என்னன்னு சொல்ல? நாசோ.
Naso.
அப்போ இது பல்லு?
Denti.
பல்லு denti. அப்போ உங்களோட தங்கச்சி என்ன சொல்லுவீங்க? தங்கச்சி என்ன சொல்கிறது?
தெரியாது.
தங்கச்சி என்ன சொல்லுவீங்க? உங்களோட அவ ஆதியா என்ன?
Sorella.
சொரெல்லா பெரிய ஆள்.
Sorellina.
தங்கச்சி சொரலீனா. தம்பி?
Sorellino. No. Maschietto.
மஸ்கேத்தோ என்னன்னு சொல்லுவீங்க? ஆம்பளை பிள்ளை என்ன சொல்லுவீங்க?
Maschietto தான் சொல்றேன்.
மஸ்கேத்தோ சரி. நீங்கள் தம்பி என்ன சொல்லுவீங்க? ஃப்ரதலீனோ. என்ன உனக்கு தெரியாது?
மறந்துட்டத.
அப்போ குழந்தை, இப்போ குழந்தை என்று பெண் பொம்பளை பிள்ளை என்ன சொல்லுவீங்க?
Femmina.
பொம்பளை ஃபெமினா, ஓகே. குழந்தை என்ன சொல்லுங்க?
Piccola bambino.
No, bimba. நீ பீம்பா தெரியாதா? பீம்பா ஆம்பளை பிள்ளை.
Bimba அந்த
சாப்பிட்றதுக்கு இப்போ சரியா? அந்த சாப்பிட்ற அரிசி என்னன்னு சொல்லுவீங்க? சாப்பிட்ற சோறு?
Riso.
Riso. அப்போ உருளைக்கிழங்கு?
Facile, patate.
பத்தாத்தே.
Patate இல்லை, patate.
பத்தாத்தே. அப்போ கத்தரிக்காய்?
எனக்கு தெரியாது கத்திரிக்காய்.
கத்தரிக்காய் அந்த பியோலா கலரில் இருக்கும் லுங்கி.
தெரியாது.
மெலன்சானோ. மெலன்சானோ.
Melanzano.
ஆ, அதுதான் கத்தரி.
இப்ப நீங்க எனக்கு படிப்பிக்கிறீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் படிப்பிக்கிறேன், நீங்க என்னட்டு நிறைய படிப்பிக்கிறீங்க.
அதுதான் பார்த்தியா, உனக்கு தெரியாது கத்தரிக்காண்டா என்னண்டு. அப்போ நான் சொல்லத்தானே வேணும்.
மறந்துட்டேன் அது.
கத்தரிக்காண்டா மெலன்சானோ.
திருப்பி.
அப்போ தக்காளி இந்த வந்துட்டேன். தக்காளி என்ன?
Pomodoro.
பொமதோரே. நீங்கள் தெரியும் இங்கே உங்களுக்கு தெரியுமா ரீசோண்டா என்ன?
சோறு.
ரீசோனோ அது இல்லை, இது நாசோ. இது என்னது? இது என்னது?
மூக்கு.
மூக்கு, சரி. இது என்னது?
No.
ஆ, இது
பாய். பாய்.
பாய் தமிழில். இது போக்கா.
மூக்கா.
மூக்கா இல்லை, மூக்காண்டா மாடு.
மூக்கான்னா மூ
போக்கா சொல்லுங்க, போக்கா.
போக்கா.
இது என்னது இது?
மூக்கா சொல்ற.
அது சாப்பிட்றத விட்டுட்டு இது என்ன சாப்பிட்றீங்க? ஆமாம், கொடுங்க கொடுங்க கொடுங்க. அது என்ன சாப்பிட்றீங்க இது?
முறுக்கு.
என்னது?
முறுக்கு.
ஆர் தந்த முறுக்கு? ராதியாண்டா.
அம்மா.
நான் ராதியாண்டா, அது ராதியாண்டா செய்த முறுக்கு. போனோ நல்லா இருக்கா?
சாப்பிடு பார்க்குது.
இது என்ன ரியா?
முறுக்குன்னா தெரியாது.
முறுக்கு தான் அது, முறுக்கு தான் இது. இத்தாலிக்காரங்களுக்கு தெரியாத முறுக்குண்டா என்னன்னு. இது நாக்கு என்ன? நாக்கு என்ன சொல்லுவீங்க?
லிங்குவா.
லிங்குவா. கண்?
ஓகே.
காது?
ஒரே.
சரி, இன்றைக்கு எனக்கு சொல்லி தந்த காணும்.
இன்னொரு நாள் நாங்கள் படிக்கிறோம்மா.
ஓகே ஓகே, இன்னொரு நாள் படிப்போம் என்ன? அப்போ எல்லாருக்கும் பாய் சொல்லி விடுங்க.
பாய்.
நீங்கள் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய். ஏய் பிராவா. என்ன எல்லாருக்கும் என்ன சொல்லணும்?
பைக்கா.
வணக்கம்.
பைக்கா.
மீண்டும் சந்திப்போம். சொல்லுங்க, மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அவ சொல்லி தருவான்ற மகள் எனக்கு, அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.